தாகம் கொண்ட காகம். கோடை காலம். ஒரு காகம் நீரைத் தேடி இங்குமங்கும் அலைந்து கொண்டிருந்தது. அது காடு முழுவதும் திரிந்து பறந்தும் ஒரு இடத்தில் கூட குடிக்கும் நீர் கண்ணில் படவில்லை. வெப்பம் காரணமாக எல்லா சுனைகளும் குளங்களும் நீர்வற்றி காணப்பட்டன. பறந்து கொண்டிருந்த காகம் அருகிலுள்ள ஒரு கிராமத்தை அடைந்தது. ஒரு பாழடைந்த குடிசை ஒன்று அங்கே காணப்பட்டது. குடிசையின் வாசலில் ஒரு கழுத்து உடைந்த மண்பானை கிடந்தது. காகம் பானையின் உள்ளே எட்டி பார்த்தது. அதன் அடியில் சிறிதளவு நீர் இருந்தது. ஆனால் காகத்தால் அந்த நீரை எட்ட முடியவில்லை. அது வருத்தமடைந்தது. நீரை எப்படி குடிப்பது? யோசித்துக் கொண்டே அது பானையின் நாலா பக்கமும் பார்வையிட்டது. அப்போது ஆங்காங்கே சிறு சிறு கூழாங்கற்கள் கிடப்பதை பார்த்தது. அந்த கூழாங்கற்களை பார்த்ததும் அதற்கு ஒரு வழி தோன்றியது. அது தன் அலகால் ஒவ்வொரு கூழாங்கல்லாக எடுத்துக்கொண்டு போய் பானைக்குள் போட ஆரம்பித்தது. கூழாங்கற்களை போட்டுக்கொண்டே இருந்ததால் பானையின் அடியிலிருந்த நீர் சிறிது சிறிதாக மேலே வந்து கொண்டே இருந்தது. அது பானையின் கழுத்து வரை வந்துவிட்டது. காகம் அந்த நீரை குடித்தது. பிறகு தாகம் தீர்ந்து மகிழ்ச்சியாக பறந்து சென்றது. இந்த கதையிலிருந்து நாம் அறிவது, மனமிருந்தால் வழி பிறக்கும்.